அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த நான்கு திக்ருகளையும் ஓதுவோம். நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய நான்கு திக்ருகள், அல்லாஹ்வினுடைய உதவியை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நான்கு திக்ருகள், நம்முடைய துஆக்களுக்கு உடனே பதில் கிடைக்கக்கூடிய நான்கு திக்ருகள். இந்த திக்ருகளை நாம் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஓதி வருவோம். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த அந்த நான்கு திக்ருகளையும் தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம். ஒவ்வொரு நாளும் நாம் ஆரம்பிக்கக்கூடிய அந்த நேரம், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அன்றைய நாளை ஆரம்பம் செய்தால் அன்றைய நாள் நமக்கு வெற்றியானதாக இருக்கும். நாம் இந்த ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த நான்கு திக்ருகளையும் ஓதுவோம். மிகவும் சிறந்த நான்கு திக்ருகள். அதில் முதலாவது திக்ர், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியா என்ற இந்த துஆ. இரண்டாவது, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய ஒரு துஆ, ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்ற இந்த துஆ நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ. அதே போன்று மூன்றாவது, லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்ற இந்த திக்ர். அதே போன்று நான்காவது, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்ற இந்த தஸ்பீஹ். இந்த நான்கையும் நாம் ஒவ்வொரு நாளும் காலையிலே ஓதுவோம். ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கக்கூடிய இந்த நான்கு துஆக்கள், அல்லாஹ்விடத்திலே ஆரோக்கியத்தை கேட்கக்கூடிய துஆக்கள், நம்முடைய எல்லா காரியங்களையும் சீர்படுத்தி தரக்கூடிய இந்த நான்கு துஆக்களையும் நாம் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த துஆக்களை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான்.